ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. லண்டன்ல தலைமை இடமாக கொண்டு செயல்படுற BBC நிறுவனத்துடைய அலுவலகம் டெல்லி மற்றும் மும்பையில் இருக்கு. அங்க வந்து நேற்று காலை 11:30 வருமான வரித்துறை வந்து ரைடு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. வருமான வரித்துறை சைட்ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வருமான வரித்துறை ரைடே கிடையாது, கணக்கு வழக்க நாங்க சரி பார்க்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. BBC தரப்புல இருந்து அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் நாங்க வழங்க தயாராக இருக்கிறோம், அதே சமயத்துல இந்த சோதனை விரைவில் முடிவுக்கு வரும் நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று முதல் நாள் நடந்தது இரவு வரைக்கும் போச்சு. இன்னைக்கு காலையில இருந்து திரும்பவும் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
அங்க இருந்த ஜேர்னலிஸ்டோடைய லேப்டாப், அவங்களுடைய செல்போன் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டு ஏதோ சோதனைகள்லாம் உட்படுத்தப்பட்டு திருப்பி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல இன்னைக்கு காலையில இருந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
வந்து நேற்று சொல்லாம கொள்ளாம திடீர்னு உள்ள போனனால அங்க இருக்க ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சி தான் ஆயிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அங்க என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி எதிர்கட்சிகள் எல்லாமே இந்த BBC ஆவணப்படத்தினாலதான் அவங்கள மிரட்டுறதுக்காக தான் பிஜேபி அரசாங்கம் அவங்களுடைய கைப்பாவையா இருக்கிற வந்து வருமான வரித்துறை ஏவி விட்டுருக்காங்க. இவங்க இதே வேலை தான், அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை எல்லாம் வச்சு தொடர்ந்து யார் யாரெல்லாம் எதிர்கருத்துக்கள் பிஜேபி அரசாங்கம் எதிராக சொல்றாங்களோ அவங்க வந்து முடக்கிற நடவடிக்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பத்திரிகை சுதந்திரத்துக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி எல்லா கட்சிகளையும் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பிஜேபி தவிர மீதம் இருக்கிற எல்லா கட்சிகளும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளும் தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, BBC இது முதல் கிடையாதுல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்து பாருங்க, தி ஒயர், ஆல்ட் எல்லா நிறுவனத்தையும் இப்படிதான் பண்ணிருக்கு பிஜேபி அப்படிங்கிறதையும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
அதை தாண்டி முக்கியமா பிபிசியோடைய அந்த ஆவணப்படம் தான் இந்த ரைடுக்கான காரணங்கிறதான் சொல்லிடுறாங்களே.
ம்.
இந்த குஜராத் கலவரத்தை நீங்க எடுத்து பார்த்தாலே தெரியும் என்னென்ன நடந்திருக்குன்ட்டு.
ம்.
அப்போ குஜராத்ல உள்துறை அமைச்சரா இருந்த ஹரண் பாண்டியா வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இது வரைக்கும் யாரும் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கவே இல்லை. அவங்க மனைவி தொடர்ச்சியா வந்து அதை பத்தி பேசிட்டு தான் இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, காவல்துறை உயர் அதிகாரி சஞ்சய் தத் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இதுதான் உண்மை, வெளியே சொன்னதுக்காக என்னை சிறை அடைச்சிருக்காருன்னு அவரே வந்து சொல்றாரு. இந்த குஜராத் கலவரத்தை பத்தி பேசினாலே மேல இருக்கிற ரெண்டு பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. யாருக்குன்னா மோடி அமித்ஷா பிடிக்க மாட்டேங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய கருத்தா இருக்கு.
ம்.
அந்த வழக்கை நீங்க எடுத்து பார்த்தாலுமே சரி, யார் யாரெல்லாம் இவங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்சாங்களோ எல்லாருமே காணாம போவாங்க, மர்மமான முறையில வந்து இறந்து போவாங்க, இல்ல சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதை பத்தி பேசுற ஜேர்னலிஸ்டுக்கு தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகை சுதந்திரங்கிறது இப்ப பாருங்க, கௌரி லங்கேஷ் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, பன்சாரி
ம். ம். பன்சாரே, தபோல்கர், கல்புர்கின்னு பல பத்திரிகையாளர்கள் வந்து கருத்து சொன்னதுக்காக வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
கருத்து சொன்னதுக்காகவே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஹத்ராஸ் அந்த கொடூர கொலையர்கள் யாரும் மறந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அதை விசாரிக்க போனதுக்காகவே சித்திக் காப்பான் அப்படிங்கிற பத்திரிகையாளரை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. ஏன் எதுக்குன்னு சொல்லாம 2 வருஷம் ஜெயில இருந்தாரு அவரு.
ம். 2 வருஷம் இருந்துட்டு இப்பதான் வெளியே வந்தாரு. நான் முஸ்லீம்ங்கிறதுனால என்னை பிடிச்சி அங்க உள்ள யூபி பிஜேபி அரசாங்கம் உள்ள போட்டுருச்சு அப்படின்னு வந்து இப்ப சொல்லியிருக்காரு.
ஆமா
Editors Guild of India, Press Club of இந்தியாலாம் வந்து இதுக்கு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, 2021 இந்த வேர்ல்டு பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் இருக்குல்ல, 142வது இடத்துல இருந்திருக்கு.
ம்.
2022ல 150 இடத்துக்கு போயிருச்சு. இப்ப பாருங்களேன், பிபிசி மேலேயே இவங்க பண்ணிருக்காங்கல்ல, சர்வதேச ஊடகம்.
ம்.
இப்ப என்னன்னா மோடி அரசாங்கம் வந்து சர்வதேசத்துல யாராவது பாராட்டினாங்கன்னு நினைச்ச ஊடகம் பாராட்டினாங்கன்னா பாத்தீங்களா, உலகத்துக்கே இவர்தான் விஸ்வகுரு, அவங்களே பாராட்டுறாங்க, எவ்வளவு வந்து ஒரு பன்னாட்டு பத்திரிகை, அது பழமை வாய்ந்த ஒரு பத்திரிகை அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமா.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து ஊடுருவுறாங்க, காலனி ஆதிக்க மனோபாவத்தோட செயல்படுறாங்க, ஆதரிச்சா ஒரு கருத்து, விமர்சனம் வச்சா வேற ஒரு கருத்து.
ம். ம். அதுக்கு பதில் விமர்சனமோ பதிலோ சொல்லாம அவங்கள இந்த மாதிரி அச்சுறுத்துறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா
இன்னொரு பக்கம் வந்து எதிர்க்கட்சிகளும் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்றாங்க.
ஜெய்ராம் ரமேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க அதானியை விசாரிக்க சொன்னா இவங்க பிபிசியை வந்து துரத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்த்தா இந்த பிபிசி விவகாரம் இவங்களே பெருசாக்குறாங்களோ ஒருவேளை அதானியை காப்பாத்த அப்படிங்கிற சந்தேகம்லாம் கூட வருது.
ம். ஓகே, அந்த இருவோட தத்துவமா, சின்ன கோடு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டா எல்லாம் மறந்துடுவாங்க அப்படிங்கிறதுக்காக.
ம். ஆமா. ஏன்னா பிபிசினால இவங்களுக்கு பெரிய வாக்கு வங்கி சரிவெல்லாம் ஏற்படாது அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. ஏன்னா பிபிசியை வந்து இந்த பிஜேபிக்கு வாக்களிக்கிறவங்க எல்லாருமே பிபிசிக்கு எதிராக தான் நிக்கிறாங்க. அதனால வந்து இது பாஜகவுக்கு எதிர் மனநிலையில இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பிபிசி பக்கம் வந்து ஒரு இது இருக்குது.
ம். ம்.
அதனால அதை பெருசாக்கிட்டு இங்கிட்ட அதானியை வந்து காப்பாத்த பாக்குறாங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் கூட சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு.
ஆமா, அதை பத்தி தொடர்ந்து எதிர்கட்சிகள் கேள்விட்டு தான் இருக்காங்க. அதானி விவகாரத்தை யாரும் விடுற மாதிரி இல்ல.
ம்.
சரி, பிபிசி அலுவலகத்துக்கு போனாங்களே வருமான வரித்துறை, அங்க போய் நாங்க ரைடு நடத்த போறோங்கிறத சொல்லவே இல்லையா?
ம்.
முதல்ல
ஓ சரி, என்ன பண்ணாங்களா போனோடனே?
உள்ள போன உடனே மொபைல் எடுங்க, உங்க இதெல்லாம் ஷட் டவுன் பண்ண கூடாது, எழுந்தினீங்க அப்படின்னு சொல்லி எழுந்தினீங்க அப்படின்லாம் சொன்ன உடனே ஆடி போயிட்டு, தம்பி முதல்ல நீ யாருப்பா, ஆக்சஸ் கார்டெல்லாம் உள்ள வந்துட்டியா, வெளியே போங்கிற மாதிரி அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்ல, இல்ல இல்ல நாங்க அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு சில பேர் ஐடி கார்டு எடுத்து காமிச்சிருக்காங்க.
ம். ஆஹா.
உடனே வந்து நிலமை புரியாம சரி ஐடி கார்டெல்லாம் ஜேர்னலிஸ்ட் செக் பண்ண உடனே தெரிஞ்சிடும் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத.
ம். ம்.
சரி ஓகே வந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க மொபைல்லாம் ஒப்படைச்சிருக்காங்க. மொபைலு நம்மளுடைய அந்த பிரைவசி பாதிக்கப்படுறதெல்லாம் கொடுத்த உடனே கொஞ்சம் தர்ம சங்கடமா தானே இருக்கும், என்னப்பா டக்குன்னு வந்து புடுங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும்.
லேப்டாப். ம். ஆமா. ம்.
அங்க இருந்த ஜேர்னலிஸ்ட் எல்லாமே வந்து மொபைலு அவங்களுடைய லேப்டாப்பு கம்ப்யூட்டர்லாம் கொடுத்துட்டு உட்காந்துருந்தாங்க.
ம்.
ஒரு கம்ப்யூட்டர்ல போய் வந்து கண்ட்ரோல் எஃப் போட்டு சர்ச் பண்ண உடனே எல்லாம் குபீர்னு சிரிச்சிட்டாங்களாம். வருமான வரித்துறை
ஆஹா. ம். பயங்கரமா ரைட் பண்ணியிருக்காங்களே கண்ட்ரோல் எஃப் போட்டு.
கண்ட்ரோல் எஃப் போட்டு பிளாக் மணின்னு அடிச்சிருக்காங்க.
ம். ஓஹோ சரி.
அப்புறம் கண்ட்ரோல் எஃப் போட்டு ஹல்வான்னு திட்டிருக்காங்க.
ம். அல்வாவா?
ஹல்வா எதுக்கு நம்ம ஸ்ட்ரீட்ல தேடணும் வருமான வரித்துறை, அதான் ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் விற்பாங்களே டெல்லியில.
ம். ம்.
அப்ப பார்த்தா ஹவாலாங்கிறதுக்கு பதிலா அல்வான்னு திட்டிருக்காங்கப்பா வருமான வரித்துறை.
உண்மையிலேயே வருமான வரித்துறை தானே.
அதான் அவங்க லட்சணம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருந்து வர தகவல்லாம் வருது நமக்கு.
அல்வாலாம் தேடிட்டு இருக்காங்க.
ஹவாலாக்கு பதிலா அல்வான்னு திட்டிருக்காங்களாம்.
ம். ம்ஹும்.
அப்புறம் தான் நான் சிஸ்டம்ல ஓபன் பண்ணி நம்ம இருக்கோம்ல பார்த்தா பிளாக் மணின்னு போட்டா நாங்க பிளாக் மணியை கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவோம்னு அவங்க ஆர்டிகல்லாம் வருது.
ம். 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 ஓ, ஆர்டிகல்லாம் வந்திருக்கும். ஆமா, பிளாக் மணி வந்திருக்கும்.
ஆமா, எப்படி சர்ச் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
கடைசியில அல்வா.
எப்படிலாம் சர்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆவணப்படம் எடுக்கிறதுக்கு உதவி செஞ்சவங்களாம் யார் யாரு, வேற ஏதாவது திட்டம் வச்சிருக்காங்களா, இங்க இருந்து யார் யாரெல்லாம் உதவி செஞ்சா அந்த டீட்டெயில் தான் எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்களாம் இந்த ரைடு மூலமாக.
ம். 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 ம்ஹ்ம்.
அதான் கணக்கு வழக்குன்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு, கணக்கு வழக்குன்னா நீ எங்க போகணும்,
கணக்கு வழக்குன்னா அந்த அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் போய் பார்க்கணும்.
அங்கதான் போகணும்.
ஜேர்னலிஸ்டோட ஃபோன்லாம் வாங்குறாங்கன்னா, அதுல உள்நோக்கம் இல்லாம வாங்கியிருப்பாங்களா என்ன?
ஆமா, ஜேர்னலிஸ்ட் இதுல வந்து அக்கௌண்ட்லாம் இருக்குமா, அவங்களோட பேஸ்லிப்பே முதல்ல பார்க்க மாட்டாங்க இருக்கிற வேலையில.
ம். <laughs> ஆமா. அவங்க அக்கவுண்ட்ல எவ்வளோ பணம் இருக்குன்னு தான் தெரியும் அதுல.
ஆமா
ம். இன்னொரு பக்கம் இவரு பூ உலகின் சுந்தர்ராஜன் ஒண்ணு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா?
ஆமா, அது வந்து லண்டன்ல தலைமையகமா கொண்டு இயங்கிட்டு இருக்கு.
ஆ. ம்.
ஆனா இவங்களோட அறிவு என்ன விலைன்னு கேக்குறாங்க. இவங்க போய் டெல்லியில போய் ரைடு நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ம். இல்ல இங்க அடிச்சா அங்க வலிக்கும் அப்படின்னு இருப்பாங்களோ?
ஓ, அந்த ஃபார்முலாவா, பிஜேபியோட ஃபார்முலாவா
ஆனா இங்க அடிச்சா இங்க தான் வலிக்கும். அது தெரியாம இங்க போய் இது பண்ணியிருக்காங்க. ம்.
தெரியல. அதே சமயத்துல முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலின், நாம் தமிழர் கட்சி சீமான் உள்ளிட்ட எல்லாருமே இதுக்கு வந்து ரைடு நடத்துறது கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
சர்வதேச அளவுலையும் இது மிகப்பெரிய விவாதத்தை வந்து கிளப்பி இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா மோடி பயப்படுறாருங்கிறது தெரியுதுங்கிறாங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்க. ஏன்னா இப்பதான் அமெரிக்கா வந்து சொன்னாங்கல்ல, போரே நிப்பாட்டக்கூடிய வல்லமெல்லாம் மோடிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப, இவரே ஒரு படுகொலை செஞ்ச ஆள் தான், கலவரத்தை தூண்டினால் தான் அப்படிங்கிற இமேஜ் சரியுமா இல்லையா சர்வதேச அரங்குல, அதனால மிரட்டுறதுக்காக தான் பண்ணிருக்காங்கிறத அடிச்சு சொல்றாங்க எதிர்கட்சிகள்.
ம். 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 ஆமாமா.
மதத்தை வச்சு இந்தியாவில பல அரசியல்வாதிகள் பல கட்சிகள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த மதத்துக்கு கூட விளையாட்டு ஒரு மதமா மாறி இருக்கு இந்தியாவில, அது கிரிக்கெட்.
ம்.
வேர்ல்டு கப்னா போதும் எல்லாருமே கிரிக்கெட் மட்டும் தான் உட்காந்துருப்பாங்க. இப்ப அந்த பிசிசிஐ இருக்குல்ல, தேர்வுக்குழு தலைவர் சேத்தன் சர்மாங்கிற நபரை வந்து ஜீ நியூஸ் வந்து ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி அவர் சொல்ற பல ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அவர் வாயாலே சொல்றாரு, வீடியோல சொல்றாரு, கிரிக்கெட் அந்த மதம் பிடிச்சிருக்குங்களா கிரிக்கெட்னால, அவங்களுக்கு மதம் பிடிச்சிருச்சு இதெல்லாம் கேட்டு.
ம். ம்.
முக்கியமான நிறைய விஷயங்களை மனுஷன் வந்து சொல்லியிருக்காரு. மெயினான பாயிண்ட்டை மட்டும் சிலதை மட்டும் நாங்கள் வந்து சொல்றோம். முக்கியமா என்னன்னா, ரோஹித் சர்மாவுக்கும் கோலிக்கும் ஆகாது, ரெண்டு பேத்துக்கு ஈகோ இருக்கு. ஓகே, ரெண்டு பிளேயர்ஸ்க்கு ஈகோ இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கேட்க சங்கடமா இருந்தாலுமே சில பேருக்கு இருக்கதான் செய்யும் அது.
ம். ம்.
அதே மாதிரி பிசிசியோட தலைவர் கங்குலிக்கும் கோலிக்கும் ஆகாது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஈகோ இருக்கு. முக்கியமா கங்குலிக்கு கோலியவே பிடிக்காதானா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதான் ஹைலைட்.
ஆமா. வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா இருக்கார்ல, அவருக்கு வந்து இன்னும் முதுகு வந்து முழுமையா குணமடையல. இருந்தா கூட ஊசி போட்டுட்டு அவர் வந்து முழு உடல் தகுதியோட இருக்கதா சொல்லி விளையாண்டாரு. அவர மாரி சில பிளேயர்ஸ் வந்து அந்த மாரி தான் விளையாடுறாங்க. 100% வந்து ஃபிட்டா இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்கு சில ஊசிகள் போடுறாருங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல வந்து அதுல சொல்லியிருக்காரு.
ஆமா, அந்த டெஸ்டோட கண்டுபிடிக்க முடியாத அந்த ஊசி போட்டிருந்தா.
ம். ம். ஆமா. டெஸ்ட்ல கூட சிக்காத அந்த ஊசிய வந்து போட்டுக்கிறாங்கங்கிற மாரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்
ஆனா வந்து பிசிசிஐ வந்து கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா மாரி தான்.
ம்
முதல்வர் வந்து ஏக்நாத் ஷிண்டேவா இருந்தா கூட ஃபட்னாவிஸ் தான் அங்க எல்லாம் கண்ட்ரோல் பண்றாருங்கிற மாரி, இங்க வந்து கங்குலி தலைவரா இருந்தா கூட ஃபுல் கண்ட்ரோலும் அவர்ட்ட தான் இருக்காமே செக்ரட்டரி.
ம் ஆமா, செக்ரட்டரி தான் வந்து பல மேட்சுகள்ல வந்து சதம் அடிச்சிருக்காரு, பல 2020 வின் பண்ணி கொடுத்திருக்காரு, பல பவுலிங் எல்லாம் போட்டு அப்படியே வந்து பேட்ஸ்மேனை திணற அடிச்சிருக்காரு.
ம். விக்கெட்லாம் ம்.
யாருன்னா ஜெய்சா தானே, அமித்ஷா மகன் ஜெய்சா தான் இருக்காப்ல செக்ரட்டரியா.
ஆ. ஆமா. அவர பத் ம்.
இவ்வளோ ஊசி போட்டுக்கிறாங்களாம், இது ஏதோ you class நடக்குதா, செக்ரட்டரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
நடக்கலாம். ஆமா. அவருமே அந்த தலைவர பத்தி மட்டும் தான் அதுல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. செக்ரட்டரிய பத்தி அதுல எதுவும் சொல்லல. என்ன நடக்குதுங்கிறது தெரியல.
தெரியல. பிபிசிக்கும் பிரச்சனை, பிசிசிக்கும் இன்னொரு பிரச்சனை.
ம். ஆமா. இதுல இதுல அதானிய மறந்துருவாங்கன்னு யாராவது நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பாத்தீங்களா? ஆமா, தமிழ்நாட்டுல கடந்த வருஷம் தீபாவளிக்கு முன்னாடி கோவை மாவட்டத்துல உக்கடம் பகுதியில கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. அதே மாதிரி மங்களூர்ல குக்கர் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இது ரெண்டையும் மையப்படுத்தி என்.ஐ.ஏ வந்து பல இடங்களையும் சோதனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 45 இடங்கள்ல இதுக்கு முன்னாடி என்.ஐ.ஏ வந்து சோதனை நடத்தி பல்வேறு ஆதாரங்கள் எடுத்ததா தகவல்லாம் வெளியாச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து காலையில 60 இடங்கள்ல என்.ஐ.ஏ சோதனை பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா 3 மாநிலங்கள் சோதனை நடந்திருக்கு. ஆனா அதிகமாக 40 இடங்கள்ல தமிழ்நாடுல சோதனை நடந்திருக்கு. சென்னை, நெல்லை, கோவை பல்வேறு மாவட்டங்கள்லயும் சோதனை நடைபெற்றிருக்கு.
ம்.
இப்ப அதுல இருந்து 4 லட்சம் ரூபாய் பணமும் பல தகவல்களும் முக்கியமா பல இடங்கள்ல இருந்து மடிக்கணினியும் எடுத்ததா வந்து சொல்றாங்க என்.ஐ.ஏ அதிகாரிகள்.
ம். ஆமா.
தகவல் கிடைச்சிருக்குன்னா தீவிரவாதிகள் கூட பல பேருக்கு தொடர்பு இருக்குங்கிறது கசிஞ்சிருக்கு, அதை நாங்க ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் அந்த கோவை நீதிமன்ற வளாகத்தை ஒட்டி கொலை நடந்தது இல்ல, கோகுல்ங்கிற நபர் வந்து கொல்லப்பட்டாரு. அவரோட நண்பர் மனோஜ்ங்கிறவருக்கும் அரிவாள் வெட்டு வந்து விழுந்தது.
ம்.
அதுல கொலையாளிகளை தேடுறதுக்கு தனிப்படையெல்லாம் அமைச்சிருந்தாங்க. அவங்க வந்து இப்ப கோத்தகிரி, குன்னூர் அந்த பகுதியில வந்து 7 பேரை, அந்த கொலையில ஈடுபட்ட 7 பேரையும் வந்து கைது பண்ணிட்டாங்க.
ம்.
கைது பண்ண கூட்டிட்டு வர வழியில, கோயம்புத்தூர் கூட்டிட்டு வர வழியில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து வாந்தி வருது அப்படின்னு சொல்லி கௌதம்ங்கிறவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு ஜோஷ்வாங்கிறவர் வந்து நான் வந்து சிறுநீர் கழிக்கணும்னு சொல்லியிருக்காரு. 2 பேரையும் ஒரு இடத்துல இறக்கியிருக்காங்க.
ம்.
அங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தப்பிச்சு ஓடி இருக்காங்க.
ம்.
தப்பிச்சு ஓடி ஒரு புதருக்குள்ள ஒரு அருவாள் இருந்திருக்கு. அதை எடுத்து ஒரு காவலரையும் வந்து வெட்டியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க காவல்துறையில இருந்து.
வெட்டிருக்காங்க, காவல்துறை வெட்டிருக்காங்க.
காவல்துறை அதிகாரியை வந்து வெட்டிட்டாரு. அதனால வந்து நாங்க அவங்க 2 பேரையும் வந்து சுட்டு புடிச்சிருக்கோம். அவங்க 2 பேர் கால்லயும் நாங்க சுட்டு புடிச்சோங்கிற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
எல்லாம் கரெக்டா காலில் சுட்டிருக்காங்க.
கால்ல சுட்டிருக்காங்க ஓடி தப்பிச்சு போனதுனால.
எப்படி ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கா, ஸ்கிரீன் நல்லா இருக்கா, சூப்பருங்க.
ம். ம். அது ஒரு
காவலர்களை வெட்டுறாங்க, நீங்க காலில் சுட்டீங்க.
ம்.
பயமுறுத்துறாங்க. நம்ம சொல்லியிருந்தோம்ல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்லாம் பேசியிருந்தோம்ல. அதான் வந்து ரவுடிகளுக்கு பயம் வர்ற அளவுக்கு ஒண்ணு நடக்கணும்னா துப்பாக்கி சூடு நடத்தணும், அதுக்காக அப்படி பண்றதா அங்க இருக்க தகவல்லாம் வருது.
ஆமா, தகவல்லாம் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா அண்ணாமலையே சிரிக்கிறார் அந்த கவர்மெண்ட்டை பார்த்து.
ஆமா, ரவுடிகள் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க திமுக அரசை. முன்னாடிலாம் வந்து முகமூடி போட்டுட்டு தான் வந்து இந்த மாதிரி சம்பவத்துல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா வெட்டிட்டு அங்கேயே 5 நிமிஷம் நின்னுட்டுலாம் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, இல்லப்பா அந்த கோவை அந்த நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடி வெட்டிட்டு போறாருல, அப்படியே சாவகாசமா நடந்து போறாங்க.
ஆமா. ஆமா, மெதுவா நடந்து போறாங்க. அங்க நின்னு பைக்ல சாவகாசமா ஏறுறாங்க. இது வந்து மக்களுக்கு எவ்வளவு பயத்தை கொடுத்துருக்கும் அந்த பகுதியில உள்ளவங்களு.
அதிர்ச்சியா இருக்கு பாக்குறப்ப ஆக்சுவலி. ம்.
அதை வந்து அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு அதுல, அவங்களுக்குலாம் என்ன தைரியம் அப்படின்னா, ஏதாவது ஒரு திமுக ஒன்றிய செயலாளரை வச்சு வெளியே வந்துடலாம் அரெஸ்ட் பண்ணா கூட, அந்த தைரியத்துலதான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம். ஓகே, உங்களில் ஒருவன்ல பதில் சொல்லுவாரா ஸ்டாலின் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். ம்.
அதே சமயத்துல நீங்க அண்ணாமலை கமலாலயத்துல வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு, கூட வந்து சிபி ராதாகிருஷ்ணன் நிறைய பேர்லாம் இருந்தாங்க.
ம்.
அண்ணாமலை அவரே சொல்றாரு, நான் வந்ததுல இருந்து நிறைய ராஜினாமா கடிதங்கள்லாம் வாங்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி இலகணேசன் கஷ்டப்பட்டு அழுதுட்டு தான் கொடுத்துட்டு போனாரு, கவர்னர் ஆயிட்டாரு.
<laughs>
பண்ணை சி.பி.ராதாகிருஷ்ணன் கொடுத்தாதான் கவர்னர் ஆக முடியும், கொடுங்கன்னா நானே ராஜினாமா கடிதத்தை கேட்டு வாங்கினேன்.
ம். அப்படியா? அவங்கெல்லாம் வந்து ஜாலியா தான் கொடுத்துட்டு போற மாதிரில சொல்றாங்க.
இன்னைக்கு பாராட்டு எல்லாரும் வச்சிருக்காங்க சிபி ராதாகிருஷ்ணனுக்கு.
ம். ம்.
18ஆம் தேதி பதவி ஏற்பு விழா நடக்க போதான் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு.
ம்ஹும்.
ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக பதவியேற்க போறாரு.
ம்.
பாப்பா அங்க என்ன கச்சேரி பண்ணுவாருன்ட்டு அவரு.
ஆமா, பார்ப்போம். திருவண்ணாமலையில நடந்தது இல்ல அந்த ஏடிஎம் கொள்ளை, அது வந்து ராஜஸ்தான்ல இருக்கிற கொள்ளையர்கள் வந்து செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு காவல்துறை வந்து சந்தேகப்படுறாங்களாம்.
ம்
அந்த ராஜஸ்தான் ஹரியானா பகுதியை ஒட்டி தான் அந்த மேவாட்டுங்கிற மாவட்டம் இருக்கு. ரெண்டு மாநிலத்துக்கும் நடுவுல இருக்கிறது அந்த மாவட்டம். அதுல இருக்கிற குற்றவாளிகள் தான் இதுல ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து சந்தேகப்படுறாங்களாம்.
ம்
நாங்க அங்கேயே போய் நேரடியா வந்து விசாரணையெல்லாம் நடத்த போறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் சீக்கிரம் போங்கப்பா, போய் விசாரிச்சு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் அடுத்து இந்த மாதிரி வெல்டிங் போடுறவங்க பயம் வரும்.
பார்ப்போமே. ம். ம்.
ஏடிஎம்குள்ள வெல்டிங் போடுறாங்களா அவங்களுக்கு.
அவங்களுக்கு பயம் வரும்.
ஓகே, இன்னொன்று என்னன்னா வந்து கோயம்புத்தூர்ல நடந்த இன்னொரு சம்பவம் அதிர்ச்சி அளிச்சிருக்கு அங்கிருந்த மக்களுக்கு. ஆர்விஎஸ் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு சூலூர்ல.
ம்.
திங்கக்கிழமை நைட்டு வந்து கோழிக்கறி போட்டிருக்காங்களாம்.
ஓகே.
மாணவர்கள் வந்து நிறைய கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவேன்னு கேட்டிருக்காங்களாம். அங்கிருந்த ஊழியர்கள் வந்து தர மறுத்திருக்காங்க. அதனால மாணவர்களுக்கும் அங்கிருந்த உணவு பரிமாறின ஊழியர்களுக்கும் பயங்கரமான மோதல் நடந்திருக்கு. அப்படியே அந்த மாணவர்களும் அந்த ஊழியர்களை நோக்கி ஓடுற அந்த காட்சிகளை பார்த்து மாணவிகளை மிரண்டு போறாங்க. இதுல யார் அந்த உணவு வழங்குற ஊழியர்கள்னா எல்லாம் வட மாநிலத்தை சேர்ந்தவர்களாம்.
ம்.
அதனால ஒரு பெரிய கேங் வர இங்க வந்து நடந்திருக்கு காலேஜுக்குள்ளார. எல்லாம் அங்க இருந்த பூந்தொட்டி, ஃபேனு, பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வீசிருக்காங்க. மாணவிகள் சில மாணவர்களுமே பயந்து போயிருக்காங்க. அதை அங்கிருந்த சில வடமாநில தொழிலாளர்கள் வந்து தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க டிராக்டர்ல.
ம்.
அங்க போய் மாணவர்கள் வந்து முற்றுகையிட்டு அடின்னு அடிச்சு கடைசியில சூலூர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து இந்த சண்டையை வந்து நிப்பாட்டி சமாதானம் பேசியிருக்காங்க. அதே மாதிரி கல்லூரி தரப்புல இருந்தும் புகார் கொடுத்ததன் அடிப்படையில 2 பேரும் கைது பண்ணிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ம்.
இப்போ வந்து ஒரு 10 மாணவர்கள் காயமடைஞ்சிருக்காங்களாம், மீண்டு வந்துட்டாங்க போல இருக்கு. அதே மாதிரி வடமாநில தொழிலாளர்களும் சில பேர் காயம் ஏற்பட்டுறதா அது சொல்றாங்க. திருப்பூர்ல இப்பதான் நடந்தது சில தினங்களுக்கு முன்னாடி, தமிழக தொழிலாளர்களுக்கும் வடமாநில தொழிலாளர்களுக்கும் ஒரு பெரிய கிளாஸ் நடந்து இதே மாதிரி மோதல் போக்கு தான் இருந்துச்சு.
ம்.
அந்த காட்சியில பார்க்கறே பதவிப்பா இருந்துச்சு.
ம்.
அதோட மோசமா இருப்ப கல்லூரி வளாகத்துக்குள்ளாரே நடக்குது, ஹாஸ்டலுக்குள்ள நடக்குது பாது.
ஆமா, இது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்தான் அது.
ஆமா, இன்னைக்கு வந்து ஜூனியர் உடனே கையில வச்சிருக்கேன்.
ம்.
இதுல எல்லா மேட்டரும் நல்ல மேட்ரு, பட் அட்டகாசமான ஒரு மேட்ரு இருக்கு.
ம்.
மத்திய அரசு பெயரில் மண் கொள்ளை சுரங்கமாக மாறிய சிப்காட் பஞ்சமி நிலங்கிற தலைப்புல லோகேஸ்வரன் வந்து கட்டுரை எழுதியிருக்காரு. என்ன மேட்டர்னா, சென்னைக்கு பெங்களூருக்கு இடையே 258 கிலோமீட்டருக்கு சிக்னல் இல்லாத சாலைகள் அமைக்கிறாங்களாம். இந்த சாலை அமைக்கிறதுக்கு தேவை மண், இந்த கிராவல் மண்ணுங்கிறது தேவை.
ம்.
இது வந்து அனுமதிக்கப்பட்ட குவாரி கிட்ட இருந்து வாங்குவாங்க. இதுக்கு மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுக்கணும், அதற்கப்புறம் தான் அந்த மண்ணை எடுக்க முடியும் அவங்க.
ம்ஹும்.
இப்ப இதுக்கு தேவையான மண்ணை வந்து தரிசு நிலங்கள், பஞ்சமி நிலங்கள், மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற சிப்காட் நிலங்கள் வந்து எடுக்கிறாங்களாம்.
ஓ.
இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நிருபர் வந்து விசாரிச்சிருக்காரு. அங்க இருக்கிற நாம் தமிழர் கட்சியோடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சல்மானும் பேசியிருக்காரு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத.
ம்ஹும்.
அந்த இடத்த சுத்தி அந்த பனைமரம் இருக்குன்னா அந்த பனைமரத்தை மட்டும் விட்டுட்டாங்க, அதை சுத்தி வந்து எடுத்துட்டாங்க, மண் எடுத்துட்டாங்க.
ம். மண்ண எடுத்திருக்காங்க.
அதை பாக்குறப்பே தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு பாதி பனைமர அளவுக்கு மரத்துக்கு கீழே மண் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி அந்த மின்கம்பங்களுக்கும் அதே மாதிரி ஒரு மின்கம்பம் அளவுக்கு கீழே மண் எடுத்து போயிருக்காங்க, மின்கம்பம் வந்து விட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்.
சரி, இவ்வளவு பேருக்கு தெரியுதுல இந்த மேட்ரு.
ம்.
நம்ம நிருபர் என்ன பண்ணியிருக்காரு, அங்க இருக்கிற நெமிலி தாசில்தார் சுமதிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
அப்படியா, இங்க யாரும் வந்து அனுமதிக்கல, அதே சமயத்துல புகார் என் கவனத்துக்கும் வரல அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அரக்கோணம் தாசில்தார் சண்முக சுந்தர்கிட்ட கேட்டப்ப அனுமதியின்றி அவங்க மணல் எடுத்தாங்க தான், நான் கூட 3 டிப்பர் லாரியை வந்து பிடிச்சி போலீஸ்ட்ட ஒப்படைச்சிருக்கேன், இப்ப வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்கன்னு இருக்காங்க.
ம்.
அங்க எடுக்கிற மண்ணை பார்த்தா 3 டிப்பர் லாரிலாம் இல்ல, பல டிப்பர் லாரி போயிருக்கு.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் தாண்டி ஹைலைட் யாருன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த காந்தி.
ம். அமைச்சர்.
அப்படியெல்லாம் மண் எடுக்க கூடாதேப்பா, உடனடியாக அதிகாரிகள் கூட விசாரிக்க சொல்றேன் அப்படிங்கிறாரு.
ம்.
அது எப்படி முடிச்சிருக்காருன்னா, ஊருக்கே தெரிந்தது பொறுப்பானவர்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியுது, ஆனா அங்க தாசில்தாருக்கு அது தெரியலையா, அமைச்சருக்கு தெரியலையா, எந்த லட்சணத்துல உங்க மக்கள் அரசுங்கிறத இந்த ஒரு கட்டுரையில, ஒரு பக்க கட்டுரையில நீட்டா தெரியுது.
ம். ம். தெரியுது. அமைச்சருக்கு தெரியலையா? ம். ஆமா. அமைச்சர்கள்லாம் தான் இதுல பிஸியா இருக்காங்களே ஈரோடுல.
இல்லாட்டி மட்டும் என்ன இந்த 10 நாளா எடுத்துட்டு போயிருப்பாங்க அந்த மண்ணை.
ஆமா. அது பல மாதங்களா எடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஈரோடு பத்தி பேசும்போது, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்துல வந்து ஒரு திருமணம் நடந்திருக்கு நேத்து. யாரு அப்படின்னா, திருநம்பி அருண் பாஷ் அப்படிங்கிறவர் வந்து அருணாதேவி அப்படிங்கிற பெண்மணியை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவங்க 2 பேரும் 6 மாதமா வந்து காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. வீட்டுல சம்மதம் தெரிவிக்கல அப்படிங்கிறதுனால வெளியே வந்து இப்போ அங்க திருமணம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தம்பதிக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
நிச்சயமாக வாழ்த்து சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொருத்தருக்கு வாழ்த்து சொல்லணும். இன்னொரு ஆலோசனை கூட்டம் வந்து போட போறாரு 20ஆம் தேதி.
ஆமா.
OPS
ஆமா. OPS வந்து ஆலோசனை கூட்டத்துல வந்து அவ்வளவு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு ஆலோசனை கூட்டம் வந்து எந்த தலைவருமே போட்டதில்லை அப்படிங்கிற அளவுக்கு. இப்ப 20ஆம் தேதி.
ஆலோசனை கூட்டம் மட்டும்தான் போட்டுட்டு இருக்காரு.
ஆமா, அவருக்கு இருக்கிறது அது ஒரு இதுதான் போயிட்டு இருக்கு உருப்படியா, அதுல பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
20ஆம் தேதி வந்து போட்டிருக்காரு இங்க சென்னையில மாலை 4 மணிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில வந்து இந்த கூட்டம் வந்து நடக்க போதான்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அதுல கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, கழக ஒருங்கிணைப்பாளர், கழக பொருளாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஒப்புதலுடன் தான் இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அவருக்கு தெரியாமலாம் நாங்க எதுவுமே பண்ணலங்கிற மாதிரி. ஆனா பயங்கர அப்செட்ல இருக்காராம் மனுஷன்.
ஆமா
ஏன்னா பிஜேபியை நம்பணும், அவங்களும் வந்து நம்மளை கைவிட்டாங்களேங்கிற மாதிரி.
ஆமா. ஏன்னா அன்னைக்கு கொடுத்த அறிக்கையிலேயே, அண்ணாமலை அறிக்கையிலேயே இடைக்கால பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமின்னு இருக்கு, அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் எழுதிட்டாரு அடுத்த லைன்.
ஆமா, எழுதிட்டாரு. நம்மளை நம்பினவங்க அவர் வந்து நினைச்சிட்டு இருந்திருப்பாரு, நம்ம ஒரு டீ கடை நடத்தணும், நம்ம மனசை ஒரு டீ கடை நடத்தினவர் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாரு.
புரிஞ்சுக்கலையே.
புரிஞ்சுக்கலையே, இப்படி ஆயிடுச்சே, இந்த ஆலோசனை கூட்டத்துல நம்ம அடுத்தடுத்து என்ன பண்றது அப்படிங்கிறத பேசுவோம் அப்படின்னு வந்து முடிவு எடுத்திருக்காங்களாம்.
ஆமா, இல்ல ஓ பன்னீர்செல்வம் அணியினர் இப்ப எடப்பாடிக்கு எதிரா இருந்தாங்கல்ல, அந்த மனநிலை இப்ப ஃபுல்லா அண்ணாமலை பக்கம் திரும்பிருச்சான், நம்பி வந்து காலை வாரிட்டாரு அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க.
ம். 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 ஆமா. ம்.
போய் டீட்டெயிலா அதை பத்தி பேசுவோம் வரும் நாட்கள்ல.
இன் எவ்ரி மிட் நைட்
எனக்கு நிறைய ரீசன்ஸ் கிடைச்சிருக்கு. வா போய் ஓவர் திங்க் பண்ணுவோம்.
அப்படின்னு மூளை கூப்பிடுதான். சும்மா பூந்து ரைடு விட்டாங்க மாமா.
அதான் நீ ஆபீஸ்லயா?
அதானி ஆபீஸா, பிபிசி ஆபீஸ்ல மாமா. தலைவர் உயிரோடு இருந்தா நான் உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை
நான் இருக்கிறதால தலைவர் உயிரோட இருக்க வாய்ப்பில்லை.
அப்படின்னு சீமான் சொல்றாராம். கிரிக்கெட் டீம்ல இவ்வளவு அமுளி துமுளி நடந்திருக்கு, யாரா அவன் டம்மியா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க ஜெய்சாவை பார்த்து.
<laughs>
யாருக்கு விருது கொடுக்கலாம் வருண்?
விருது நேத்தே வந்து ஜிக்கு கொடுத்தாச்சு.
ஆமா,
இன்னைக்கு வந்து இன்னொருத்தர் வந்து ஆலோசனை நடத்தியே தீர்வேன்ட்டு இருக்கார்ல.
ஓ பன்னீர்செல்வம் கொடுத்துடலாமா?
கொடுத்துருவோமா?
ஆனா எவ்வளவு கொடுத்தாலுமே நம்பின பிஜேபி கழட்டி விட்டுருச்சு, இல்லை ஒரு வேலைக்கு ஆக மாட்டாருன்ட்டு.
ம். ம்.
ஆல்ரெடி எடப்பாடி கழட்டி விட்டுருக்காரு.
ம்.
அவர் இப்ப ஆலோசனை கூட்டமே நம்ம எதிர்காலம் என்ன ஆக போதோ அப்படின்னு தெரியணுங்கிறத தான் போடுறாரு.
ம்.
என் கதை முடியும் நேரம் இது ஒரு பாட்டுலாம் இருக்குல்ல, அதே கொடுத்துடலாம் அவருக்கு.
ஆமா.
OPSக்கு விருதா?
ஆமா. கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் 2024ல வந்து அவரோட மகனோட பதவிக்காலம் வந்து முடியுது. இவரோட அரசியல் வாழ்க்கை வந்து எந்த வருஷத்துல முடியும்?
முடியுங்கிறியா?
இல்ல இல்ல, எந்த வருஷத்துல முடியும், நம்ம முடியாம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் சொல்றாங்க.
ஓகே, பார்ப்போம்.
பார்ப்போம். ம்.
சிறப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா நிச்சயம் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் போட்டு உற்சாகப்படுத்துங்க.
ம்.
கருத்துரை பகுதியிலும் உங்களோட கருத்துக்களை வெளிப்படையா வந்து தெரிவிங்க. நம்ம ஷோல வந்து ஜனநாயகம் இருக்கு.
ம். ஆமா, விமர்சனங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது.
அதேதான்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.